ஹாய் கைஸ், வணக்கம். இது உங்கள் rading with raj. இன்னைக்கு சின்ன ஒரு ஷாப்பிங்காக வந்திருக்கோம், லேப்டாப் பார்க்கலான்னு ப்ரோமாக்குள்ள இருக்கேன். ஓகே, சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிச்சு, அதனால் போடலாம் அப்படின்றதுக்காக. ஆப்ஷன் ட்ரேடிங்கை பற்றி நிறைய பேருக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ட்ரேடிங் என்றால் என்ன, ஆப்ஷன் ட்ரேடிங் ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும், ஆப்ஷன் ட்ரேடிங் எப்படி செய்யலாம், யார் யார் செய்யறதுக்கான எலிஜிபிள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்மாலாக ஷார்ட்டாக நான் முடிச்சிடுறேன். நீங்கள் பிகினராக இருக்கிறீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, எஸ்ஐபி பண்ணுங்க, மியூச்சுவல் ஃபண்ட் பண்ணுங்க ஸ்டார்டிங்கில் இருக்கிறவங்க. ஓகே, அதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் நல்ல ஒரு ஃபீல்டுக்குள்ளே இருக்கீங்க, நல்லா அதில் ஸ்டெபிள் ஆகிட்டீங்க அப்படின்னும் போது நீங்கள் ஆப்ஷனுக்குள்ளே ட்ரை பண்ணலாம். எடுத்த உடனே எதுவுமே செய்யாமல் ஆப்ஷனுக்குள்ளே டைரெக்டாக நான் வரேன் அப்படின்னா இது வெரி டேஞ்சரஸ். ஓகேங்களா? அப்படி இல்லாமல் அல்டிமேட்டான ஒரு விஷயமும் இருக்கு, அல்டிமேட்டான லாசஸும் இருக்கு. ரெண்டுமே நீங்க டிஃபெண்ட் பண்ணி போகணும். ஆசையை மட்டும் பண்ணாதீங்க, ஆசைக்கு அடிமை கொடுக்காதீங்க. ஏன் நான் சின்ன சின்ன பாயிண்ட்ஸை கேட்ச் பண்ண சொல்றேன் அப்படின்றதுக்கான விஷயங்கள் உங்களுக்கு ஃபியூச்சர்ல கண்டிப்பா தெரிய வரும். ஓகே, ஏன் சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் கேட்ச் பண்ண முடியும்? ஸ்மால் பாயிண்ட்டை ஈஸியாக கேட்ச் பண்ண முடியும். பிக்கஸ்ட் பாயிண்ட்டை ரொம்ப ரேரா தான் உங்களுக்கு மூமெண்டம் கிடைக்கும். அப்போ கிடைக்க வேண்டியது டெய்லியும் கிடைக்க வேண்டிய ஒரு மூமெண்டம் என்ன? ஷார்ட்கட். அப்போ பார்க்கும்போது சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் புக் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி இல்லையா? சின்ன சின்ன பாயிண்ட் யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. பெரிய பாயிண்ட்டை கேட்ச் பண்றது ரொம்ப ரேராக மூமெண்டம் கிடைக்கக்கூடிய விஷயங்கள். அதுதான் five to ten points easy to scalping, quick entry ஒரு குயிக் எக்ஸிட். இதுதான் மிகப்பெரிய ஒரு அல்டிமேட்டா இருக்கும். ஓகேங்களா? என்னுடைய method three minutes time frame நான் யூஸ் பண்றேன். கரெக்டான ஸ்ட்ராட்டஜி வரும்போது morning nine fifteen to ten தேர்ட்டிக்குள்ள என்னுடைய scalping strategy முடிஞ்சிரும். அதுக்குள்ள அந்த ஒன் ஹவருக்குள்ள ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா மட்டும் தான் நான் என்ட்ரி கொடுப்பேன், இல்லைன்னா என்ட்ரி கொடுக்க மாட்டேன். எஸ்எல் அடிச்சிச்சு அப்படின்னாக்கா இன்னொரு ஆஃபர் நான் கண்டிப்பா நான் செய்வேன். ஏன்னா அந்த விஷயங்கள் என்னுடைய மூமெண்டம் எஸ்எல்ஆர்டி ஸ்ட்ராட்டஜி மூலமா மிங்கிள் ஆனா மட்டும்தான். எஸ்எல்ஆர்டி ஸ்ட்ராட்டஜி கூடிய விரைவில் நான் கொண்டு வரேன். பேசிக்கா இருக்கிறவங்க டைமண்ட் ஸ்ட்ராட்டஜியை கத்துக்குங்க. டைமண்ட் ஸ்ட்ராட்டஜின்றது உங்களுக்கு மெம்பர்ஷிப் வீடியோக்குள்ள இருக்கும், நீங்க போய் ஜாயின் பண்ணலாம். டெய்லி மார்னிங் கிரீன் அப்படின்றது என்னுடைய டெய்லிக்கான ஸ்கேல்பிங், ஒன் ஹவர் ஸ்கேல்பிங்கை மெம்பர்ஷிப்ல ஆட் பண்ணியிருக்கேன். நீங்க என்னோட சேர்ந்து லெர்னிங் ஆர் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது ஸ்பாட்ல நடக்கக்கூடிய விஷயத்தை எக்ஸாக்டா சொல்ல போறேன். ஓகே, அதுக்கான விஷயங்கள் தான் சொல்லிட்டு இருக்கேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் rading with raj. இது ஒரு மிகப்பெரிய மால், இது சின்ன மால் கிடையாது, மிகப்பெரிய மால் செக்ஷன்ஸ். ஓகே, இப்போ அங்கே சின்ன ஒரு பர்ச்சேசிங்காக வந்திருக்கேன். இது முடிச்சுட்டு நான் அப்டேட் பண்றேன். மண்டே நம்ம மீட் பண்ணலாம். Thank you so much. இது உங்கள் rading with raj. Bye bye.